வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. சக்திகள் அப்படிங்கிற அந்த தலைப்பில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பவர்ஸ் என்னென்ன, அந்த சக்திகளை பற்றி பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்பு அப்படிங்கிற ஒரு மாபெரும் சக்தி. அன்புங்கிறதா இது எல்லாத்துலேயுமே மூலம், அதுதான் எல்லாத்துக்குமே ஒரு மூலாதாரமாக இருக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ந்தாப்புல நம்ம அதை பார்த்துட்டே வர்றோங்க. ஏன் இத்தனை அன்புக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, அன்பு அப்படின்றது வந்து நம்மளுடைய நம்ம உடம்புல நம்முடைய மனசுக்குள்ளே முழுசுமாக நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப அமைதியாகவும் நீங்கள் ரொம்ப ஒரு தன்மையோடும் நீங்கள் நடந்துக்குவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் எந்த ஒரு விஷயத்த விரும்புனீங்க அப்படின்னாலும் அதன் மீது உங்களுக்கு அன்பு இருக்குது, நேசம் இருக்குது, அதனால தான் அதை விரும்புகிறீங்க. அப்போ அது உங்களுக்கு கிடச்சிரும். அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், உங்களுடைய பேர் இருக்குது அப்படின்னா எப்படி உங்களுடைய பெயர் வந்து உங்களுக்கு இந்த பேர் உங்களுடைய சொந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அது எந் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ, அதே மாதிரி நீங்கள் விரும்புகிற பொருட்களும் உங்களுதுன்னு நீங்கள் நம்புகிற வரைக்கும் அந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். அது என்னோடது தான், என்னோட தான் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று விரும்புகிறீங்க, ஆனால் அது கிடைக்கல அப்படின்னா நம்ம உடனே ஏமாற்றமாக நம்ம நினைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன நினைக்கணும்னா, ஓ அது நம்ம கையில் கிடைக்கும்போது இன்னும் அழகாக கிடைக்க போகுது, அதுக்காக தான் நமக்கு அது இப்போ இல்லை, ஸோ நம்மக்கிட்ட அது இன்னும் அற்புதமாக வந்து சேரப்போகுது, மிக அழகாக இருக்குது, அதை நான் இன்னும் நேசிப்பேன், இன்னும் இப்போ என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் இன்னும் அதை நேசிப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா விரைவாக அது வந்து சேரும். ஏன்னா அது அது ரொம்ப சீக்கிரமாக வந்து சேரும். எதுக்காக இதுமாரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மள்ட்ட அன்பு வந்து பற்றாக்குறையாக இருந்துச்சு அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒரு விதமான ஏன் நேர்மறை இல்லாத உணர்வுக்குள்ளே போயிடுறோம். அதாவது எதிர்மறையான உணர்வுக்குள்ளே போயிடுறோம். எப்போயெல்லாம் வந்து உங்ககிட்ட அன்பு வந்து பற்றாக்குறையாக இருக்குதோ அப்போயெல்லாம் உங்களோட உங்களுடைய மனசு வந்து காலியிடமாக இருக்குது. அப்போ காலிடமாக இருக்கிறப்ப எல்லாம் தேவையில்லாத உணர்வுகள் அந்த இடத்த நிரப்பிடுது. அப்போ அதனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் மேலே நம்மளுடைய சக்தியை பிரயோகிக்கிறோம். அதாவது அன்புன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அந் அந்த சக்தி மட்டும்தான் நாம் பிரயோ ஒன்றின் மீது நாம் வந்து பிரயோகிக்க முடியும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பு இல்லாதப்ப ஏதாவது எதிர்மறை உணர்வுகள் வந்துடுச்சு அப்படின்னா, இது ஏன் இப்படி நடந்துச்சு, அது ஏன் இப்படி நடந்தது, இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் என்ன அப்படின்னா, உங்களுடைய நண்பர்கள், சக ஊழியர்கள் அல்லது உறவினர்கள் அல்லது நெருங்கின உறவை பற்றி நீங்கள் யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்கிறீங்க, ரொம்ப மோசங்க அவங்க, எப்படி தெரியுமா நடந்துக்கிறாங்க, அப்படி நடந்துக்கிறாங்க, இப்படி நடந்துக்கிறாங்க, அவங்கள மாதிரி ஒரு மோசமான ஆளே இல்லை, இப்படியெல்லாம் அவங்கள பற்றி நீங்கள் விளக்கம் கொடுக்குறீங்க. ஏன் கொடுக்குறீங்க? அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க, அதனால நீங்கள் விளக்கம் கொடுக்குறீங்கன்னு நியாயப்படுத்துவீங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் ஒரு நபரை பற்றி என்ன மாதிரி விமர்சிக்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்களும் அது மாதிரியே ஆயிடுவீங்க.
அப்போ அந்த மாதிரியான சூழலை தான் நீங்கள் உங்களுக்குள்ளே கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க. என்ன காரணம்? அங்கே அன்பு பற்றாக்குறை, அவங்க மேலே இருந்த வன்மம், அவங்க மேலே இருந்த எரிச்சல், அவங்க மேலே இருந்த அந்த அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு இல்லையா, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்கள பற்றி தவறுதலாக தூற்றுறீங்க. அப்போ அவர்களை பற்றி தவறுதலாக நீங்கள் சொல்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அது சரியானதை நான் சொல்கிறேன், அப்படி சொல்லாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் அவங்கள பற்றி அன்பான விஷயங்களை எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த அன்பும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு பல மடங்காக திரும்ப வரும். அதுதான் நாம் வந்து நிறைய இடங்களில் நம்மளால் பண்ண முடியறதில்லை. என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உண்மையிலேயே உங்கள் வீட்டுக்குள்ளேயோ உங்கள் உறவுகள்லையோ உள்ள உங்கள் நண்பர்களிடத்துலையோ யாராவது சண்டை போட்டாங்க அப்படின்னா அந்த சண்டை போட்டு அவங்கள்ட்ட அன்பு பற்றாக்குறையாக இருக்குது, அதனால் பல நேர்மறை இல்லாத உணர்வுகளை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அதை அப்படியே நாமளும் திரும்ப ஒரு வாட்டி வேறு யார்கிட்டையாவது சொல்கிறோம். அப்போ சொல்கிறது நம்ம நடந்த விஷயத்த சொல்லணும் தானே, அதுக்காக தானே நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது உண்மைதான், நீங்கள் நடந்த விஷயத்த சொல்கிறீங்க தான். ஆனால் நடந்த விஷயத்த எத்தனை தடவை இது மாதிரி சொல்கிறீங்களோ அத்தனை தடவை நீங்கள் அதுக்கு சக்தி கொடுத்துட்றீங்க. அப்போ வந்து உங்ககிட்ட அந்த இடத்துல எல்லாம் என்ன ஆகிடுது அப்படின்னா அன்பு இல்லாத தன்மை வந்துடுது. அப்படி அன்பு இல்லாத தன்மை வர்றப்ப இது மாதிரி இதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தீங்க, திரும்ப திரும்ப யார்கிட்டையாவது சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான சூழல், அந்த மாதிரியான நபர்களை, அதே மாதிரியான எண்ணங்கள் கொண்ட நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும், அவங்கள பற்றியும் நம்ம அன்பாக தான் பேசணும், அன் அன்பான வார்த்தைகளை பயன்படுத்தணும். எந்த அளவுக்கு அன்பான வார்த்தைகளை நம்மளால் பயன்படுத்த முடியுதோ, எந்த அளவுக்கு நம்மளுடைய அன்பை வந்து முழுமையாக சொல்ல முடியுதோ அப்போ தான் வந்து நமக்கு என்ன தேவையோ அது வந்து சேரும். அதாவது நமக்கு தேவையானவற்றை நம்மளுடைய வாழ்க்கையில் பெறணும் அப்படின்னா நாம் அன்புங்கிற ஒரே ஒரு சக்தி தாங்க, அது மிகப்பெரிய ஆற்றல். அதாவது நீங்கள் நினைக்கலாம், எனக்கு பெரிய வீடு வேணுங்க, பெரிய கார் வேணுங்க, இல்லை எனக்கு ரொம்ப பெருசான விஷயம் ஆரோக்கியம் வேணுங்க, இது எல்லாமே உங்களுக்கு பெருசாக இருக்கலாம். ஆனால் அது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு சின்ன புள்ளியாக நினச்சி பாருங்களேன். அந்த சின்ன புள்ளியாக நீங்கள் நினச்சி பார்க்குறீங்களோ இல்லையோ, அன்புக்கு அது அப்படி தான். அது அன்புன்ற ஒரு சக்தி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இது எல்லாமே அதுக்கு ஒரு சின்ன புள்ளி. அப்போ அது எல்லாத்தையும் அதால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் அதுக்குள்ளே கொண்டுட்டு வர முடியும். அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் உங்களை மாற்றிக்கணுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதை கேட்டுகிட்டே வர்றீங்க, என்னமோ அன்புனா என்ன தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காரு அப்படின்லாம் நீங்கள் முடிவெடுக்காதீங்க. இன்றைக்கி முடிவெடுங்க, என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு முடிவெடுங்க. நீங்கள் எல்லாருமே இங்கே கமெண்டில் பண்ணுங்கள், ஆமாம் நான் எங்களுடைய என்னுடைய மாற்றத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்ற கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டு இதை உணர்ற நீங்கள் என்ன பண்ண போகிறோன்றதை அடுத்தடுத்து ஒவ்வொரு பதிவுகளையும் நான் சொல்கிறேன். அதாவது நாம் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக ப செல்கிறதுக்கும், என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல முழு ஆரோக்கியமும் நல்ல செல்வ வளமும் எல்லாமே இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னையே நான் மாற்றிக்கவும் எனக்குள்ள பல நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொள்றதுக்கும் என்னை முழுமையாக அன்பால் நிரப்பிக் கொள்வதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னா இது என்னால் முடியும்னு நான் நம்புகிறேன். எனக்கு எனக்குள்ளே இது நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு முடிவெடுங்க. அப்படி ஒரு ஆர்வம், அப்படி ஒரு முடிவு உங்களுக்குள்ளே வரணும். உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதா, இங்கே யாரையும் நீங்கள் மாற்றியெல்லாம் முடியாதுங்க. யாருக்காவது நீங்கள் அவர் பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, எந்த ஒரு உங்களுக்கு பிடிக்காத நிகழ்வுகள் நடந்தாலும் அதுக்கு எந்த சக்தியுமே நீங்கள் கொடுக்காதீங்க. அது பிடிக்காதது, அது சரியில்லாதது, அது மோசமானது அப்படின்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு நீங்கள் சக்தி கொடுக்குறீங்க. அப்போ அந்த சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா பல மடங்காக திரும்பி நம்மக்கிட்டேயே திரும்ப வரும். அப்போ அதனால் அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு எது வேணுமோ, என்ன நம்ம நேசிக்கிறோமோ, எது நம்ம வாழ்க்கையில் வேணுமோ, எது மேலே நாம் அன்பு வச்சுருக்கிறோமோ அதை பற்றி மட்டும் பேசிகிட்டே இருங்க. அதை பற்றி மட்டுமே சிந்தனை பண்ணிகிட்டே இருங்க. அப்படி அதை பற்றி மட்டுமே நீங்கள் சிந்தனை பண்ணி பேசிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும், அது உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமாக வந்து சேருங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் நாம் இதை பண்ண போகிறோம். அப்போ இந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறோம். இது ஒரு சக்திகள் அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் நிறைய சக்திகள் இருக்குது. இப்போ இதுதான் மூலம் அப்படிங்கிறனால இதை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த அன்பை அடிப்படையாக வச்சுட்டு நீங்கள் நிறைய விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் மாற்ற போகிறேன், நான் என்னுடைய வாழ்க்கையில் பல முடிவுகள் எடுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நீங்கள் இந்த இடத்துல எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு ரொம்ப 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 உண்மையாக இருக்கணும். ரொம்ப சரியான முடிவோடு நீங்கள் அடுத்தடுத்து இதில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றிக்கணும், நீங்கள் உங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கணும். இப்படி நீங்கள் ஏற்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரியான வி விடயங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்களுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் விரும்புகிற இதாக இருக்கட்டும், எல்லாமே நடக்கும். இப்போ உங்களுக்கு அது என்ன வேணால் நடந்துட்டுருக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலை அப்படின்னா அதுக்கு காரணம் உங்ககிட்ட அன்பு பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம் அன்பை எப்படி செலுத்த போகிறோம், அன்புங்கிறது நம்ம என்ன மாதிரி மற்றதில் கொடுக்க போகிறோம், அந்த அன்பை வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு அடுத்தடுத்த பதிவுகள் மூலியமாக தெரிஞ்சுட்டு அந்த அன்பை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நான் யார் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் யார், நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், எதுக்காக வந்திருக்கிறேன், நம்ம என்ன பண்ண போகிறேன், என் நான் என்ன ஒரு காரணத்துக்காக இங்கே வந்திருக்கிறேன், என்னோட என்னைய வந்து நான் இன்னும் எப்படி தெரிஞ்சுக்கணும், அப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் யார், என்னை சுற்றி இருக்கிற எல்லாத்துலேயும் யார் இருக்கிறா, இது எல்லாத்த பற்றிய புரிதல் உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா உங்களால் எல்லாத்தின் மீதும் அன்பு செலுத்த முடியும். அப்போ யாரையுமே நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க மேலே ஒரு வெறுப்பாகிறதோ இல்லை அவங்கள வந்து ஒரு கோபமாக பார்க்குறதோ அந்த மாதிரியான தன்மை நமக்குள்ளே வராது. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களால் இப்போ என்ன பண்ண முடியுது, இப்போ நீங்கள் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களை சுற்றி இருக்கிறது யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா?
அது எல்லாத்தையுமே ஒரே மாதிரியாக நீங்கள் பார்க்க கற்றுக்குவீங்க. அப்போ ஒரே மாதிரியாக பார்க்க கற்றுக்கிட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்கள் உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ இருக்காங்க, ரொம்ப love பண்ணுறீங்க, அவங்கள ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, ரொம்ப அவங்கள பார்க்காம இருக்க முடியாது, பேசாமல் இருக்க முடியாது, என்னோடய பையன் எனக்கு உயிர் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறீங்கன்னா, எல்லாத்தையுமே அதுவாகவே பார்க்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லார் மேலேயும் அன்பு தான் இருக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், என் பையன்னா பையன் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நம்ம பிரிச்சுக்கிறோம். அப்போ இங்கே எதை உண்மை நினச்சிட்டோம், இந்த உடலை தான் உண்மை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி அது நினைக்கிறதுனால நம்மளுடைய வேறுபாடு படுது, நம்மளுடைய பார்வையில் வேறுபாடு இருக்குது. நாம் யாருன்றதை பற்றி நம்ம மறந்துட்டோம், நம்ம எதுக்காக வந்தோங்கிறதையும் மறந்துட்டோம். அப்போ இந்த ஒரு விடயம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அன்புன்ற அந்த சக்தியினால் நமக்குள்ள ஒரு பல மாற்றங்களை உருவாக்க போகிறோம். ஏன்னா அன்புன்றது அது ஒரு பெரிய காந்த சக்திங்க. அது நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட ஈர்த்து கொண்டுட்டு வரக்கூடிய சக்தி, அதுதான் மூல சக்தி. அது அது இருந்துச்சுன்னா நம்மளால் நேசிக்க முடியும், அது இருந்துச்சுன்னா நம்மளால் கற்பனை பண்ண முடியும், அது இருந்துச்சுன்னா நம்மளால் ஒரு விஷயத்தை உணர முடியும், நல்ல விதமாக உணர முடியும். அப்படி நல்ல விதமாக நம்மளால் உணர முடியுதுன்னா அந்த அன்பு எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட அன்பை நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியுமாங்க? அதனால அந்த அன்பை வந்து நாம் எப்படி கடைபிடிக்க போகிறோம்? இது எல்லாத்துக்குமே நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா? தயாராக இருக்கிறேன்னா நாங்கள்லாம் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம அடுத்து தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள் மூலியமாக நம்மளுடைய பயிற்சிகளை அப்படியே தொடங்கிட்டே இருக்கலாம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.